பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியா புது ஹோட்டலை ஆரம்பிக்கிறதுக்காக வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டாலும் ஈஸ்வரிக்கு அங்கே போக கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனாலும் பாக்கியா அவங்க வேலையை நல்லபடியாக செஞ்சு முன்னேறணும், அப்போ என் அத்தை என்னை பற்றி புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பிக்க இருந்த அந்த சின்ன ஹோட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. பாக்கியா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிற விஷயம் கோபிக்கு தெரிஞ்ச உடனே தன்னுடைய வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்க்க இங்கே ஈஸ்வரி அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிறத கவனிக்கிறாரு கோபி. என்னம்மா பாக்கியா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறதா சொன்னாங்கல்ல, நாம் எல்லாரும் போக வேண்டாமா, அதுவும் நீங்கள் கண்டிப்பாக போகணுமா அப்படின்னு கூப்பிடும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வரணும்னு கூட அந்த பாக்கியா எதிர்பார்க்கவே இல்லை, நான் வரலன்னு சொன்ன உடனே பரவாயில்லத்த அப்படின்னு கிளம்பி போயிட்டா. அப்படிப்பட்ட அந்த சின்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் வரணுமா என்ன? பாக்கியாவுக்கு என் மேலே அக்கறையும் இல்லை பொறுப்பும் இல்லை, நான்லாம் வரமாட்டேன் கோபி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே செழியனும் நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அம்மாவும் கேட்குற மாதிரி இல்லை, பாட்டியும் என் பேச்சை கேட்குற மாதிரி இல்லைப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. அம்மா என்னதான் பாக்கியா மேலே நமக்கு கோவம் இருந்தாலும் பாக்கியா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது நாம் எல்லாரும் கூட இருந்தாதான் பாக்கியா சந்தோஷமாக இருப்பா. நீங்கள் போகலைன்னு வைங்களேன், பாக்கியா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி வெளியில் காமிச்சிக்கிட்டாலும் உங்கள் நினப்பாவே தான் இருப்பா, ரொம்ப மனசு வேதனைப்படுவாமா பாக்கியா. நீங்கள் வாங்க, நான் தான் வரேன்ல, நம்ம எல்லாரும் போயிட்டு அங்கே ரெஸ்டாரண்ட் நல்லபடியாக ஆரம்பித்த உடனே திரும்பி வந்துடலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. பாக்கியா ஆரம்பிக்கிற அந்த சின்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு கண்டிப்பாக நிதிஷும் என் மருமக இங்கே இனியாவும் போகவே கூடாதுன்னு ஏற்கனவே சுதாகர் சொன்னது மாதிரியே இங்கே இனியாவை அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது இனியா கிட்ட மெதுவாக நிதிஷ் வந்து சொல்கிறாங்க, என் சொந்தக்காரங்க கூப்பிட்ருக்காங்க, அவங்க வீட்டுக்கு நம்ம போகணும், நாளைக்கு உங்கள் அம்மாவை பார்க்க உங்கள் வீட்டுக்கே போயிட்டு வரலாமே, நாம் அப்பா பேச்சை கேட்கலனா தப்பாக நினைப்பாங்கல்ல அப்படின்னு சொல்ல இனியா என்ன பதில் சொல்லன்னு கண் கலங்கி நிற்க வேற வழி இல்லாமல் நிதிஷ் கூட அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கே இனியா கிளம்பி போயிடுறாங்க. அதனால பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் திறப்பு விழாக்கு இனியாவால் வர முடியல. பாக்கியாவோட புது ஹோட்டல் திறப்பு விழாக்கு எல்லா ஏற்பாடையும் பாக்கியா செல்வின்னு எல்லாரும் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே எழில் அமர்த்தான்னு எல்லாருமே வர உடனே கோபியும் தன்னுடைய அம்மா ஈஸ்வரியை கூட்டிகிட்டு வர இதை பார்த்துட்டு பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, இந்த பக்கமே வரமாட்டேன்னு எங்கள் அத்தை அவ்வளோ கோபமாக பேசுனாங்க, அவங்க பையன் சொன்ன உடனே கிளம்பி வந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தெரிஞ்சவங்க இந்த கடையோட ஓனர் வீட்டில் உள்ள எல்லாரும்னு எல்லார் முன்னாடியும் பாக்கியா நல்லபடியாக ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பாக்கியா தன்னுடைய பேரை வச்சிருக்கிறத பார்த்துட்டு வீட்டில் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி நினைக்கிறாங்க, ஏற்கனவே என் பேரை வச்ச ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் இப்போ பாக்கியா கிட்ட இல்லை, அதனால தான் இந்த பேரை வந்து பாக்கியா அவ பேர்லேயே இந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சிட்டா போல. பரவாயில்ல, நமக்கு என்ன, இது எவ்வளோ சின்ன ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது, இதில் போய் இந்த பாக்கியா இனி ஹோட்டல் ஆரம்பித்து எப்படி முன்னேற முடியும், இதெல்லாம் தேவையா கோபி, இதுக்கு தான் சொன்னேன் இதெல்லாம் பார்க்க நான் வரலன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபியும், அம்மா என்னதான் சின்ன ஒரு ஹோட்டலை பாக்கியா ஆரம்பித்தாலும் பாக்கியாவால் இதிலிருந்தே முன்னேறி வர முடியும், இன்னும் கொஞ்ச நாளையில் பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கும்போது நீங்கள் இப்படி பேசுகிறதுலாம் ரொம்ப தப்புமா, நமக்கு பிடிக்கணுன்ற அவசியமே இல்லை, பாக்கியா கஷ்டப்பட்டு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு முயற்சி செஞ்சுருக்காங்க. உதவி செய்ய முடியலனாலும் பார்த்து சந்தோஷப்படலாம். ஆனால் பாக்கியாவை நம்ம திட்டக்கூடாதுமா, அவமானப்படுத்தி பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கோபி. வந்த எல்லாருக்கும் பாக்கியா அவங்களே செஞ்ச ஸ்வீட்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் ஈஸ்வரி எனக்கெல்லாம் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அத்தை பரவாயில்ல அத்தை, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்க, நீ இந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்ததே எனக்கு பிடிக்கல. என் பையன் கோபிக்காக தான் இங்கே வந்தேனே தவிர்த்து உன்கிட்ட சந்தோஷமாக பேசணும், வாழ்த்து சொல்லணும்னு நான் வரலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பாக்கியாவும் பதில் பேசாமல் அமைதியாக அங்கேருந்து போகிறாங்க. இதை பார்த்துட்டு செல்வி, அக்கா உன் மாமியார் வந்ததுக்கப்புறமா மனசு மாறிட்டாங்கன்னு நினச்சேன். இன்னும் உன் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க போல. நீ சீக்கிரமாகவே முன்னேறி காட்டணும்க்கா. அப்போ தான் உன் அருமை பெருமை என்னன்னு உன் மாமியாருக்கும் உன் பையன் செழியனுக்கும் தெளிவாக புரிய வரும் போல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பார்த்துக்கலாம், வந்தவங்களுக்கு முதல்ல ஸ்வீட்டெல்லாம் கொடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னதான் பாக்கியலட்சுமி ரொம்ப சந்தோஷமாக ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்தாலும் இன்னும் இனியா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வரலையே, என் பொண்ணு இனியா வருவான்னு இவ்வளோ நேரமாக எதிர்பார்த்துட்ருக்கேனே அப்படின்னு பாக்கியா யோசிக்கிறாங்க. உடனே எழில கூப்பிட்டு, என்ன எழில் இங்கே இனியா வரலை, ஒருவேளை ரெஸ்டாரண்ட்டுக்கு வரமாட்டாளா அப்படின்னு கேட்க, என்னம்மா நீங்கள் தேவையில்லாமல் யோசிக்கிறீங்க. இனியாக்கு இப்போ தான் ஃபோன் பண்ணேன், இனியா எங்கேயோ சொந்தக்காரங்க வீட்டுக்கு கிளம்பி போயிருக்காளாம். நாளைக்கு நம்ம வீட்டுக்கு நம்ம எல்லாரையும் பார்க்க வரதா சொல்லியிருக்கா. நீங்கள் இனியாவை பற்றி யோசிக்காதீங்க. சுதாகரோட வீட்டில் நிதிஷ் இனியாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. நம்ம இனியாவும் அங்கே சந்தோஷமாக இருக்கா. இன்றைக்கி நீங்கள் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கணும். இனியாவை பற்றி யோசிக்காதீங்க. உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் எல்லாரும் இருக்கோமா. நீங்கள் ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு இங்கே ரொம்ப மனவேதனையிலேருந்து இங்கே பாக்கியலட்சுமிக்கு ஆறுதலாக பேசிகிட்ருக்கிறாரு இங்கே எழில். உடனே பாக்கியாவும் அவங்க வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. வந்த ஈஸ்வரியும், பாத்தியா எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்தால் பாக்கியலட்சுமி, ஆனால் இப்போ இந்த சின்ன ஹோட்டல் நடத்த வேண்டிய நிலைமை வந்திருக்கு. இதெல்லாம் இந்த பாக்கியலட்சுமிக்கு தேவையா? வீட்டில் இருன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறா. நாம் எதுக்காக இங்கே வரணும், இதெல்லாம் பார்க்கணும் கோபி, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். எனக்கு இங்கே இருக்க கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. என் பேச்சை கேட்காத பாக்கியலட்சுமி என்ன செஞ்சால் எனக்கு என்ன அப்படின்னு கோவமாக பேசும்போது கோபி சொல்கிறாங்க, அம்மா இப்படிலாம் பேசாதீங்கம்மா. நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த உடனே பாக்கியா எவ்வளோ சந்தோஷப்பட்டான்னு எனக்கு தான் தெரியும். அதுக்காக தான் நீங்கள் வரமாட்டேன்னு சொன்னாலும் இந்த ஹோட்டல் திறப்பு விழாக்கு நான் உங்களை கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியாவோட ஹோட்டலுக்கு கஸ்டமர் எல்லாரும் வந்துட்டுருக்காங்க. இதை பார்த்துட்டு கோபி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, இன்றைக்கே இவ்வளோ கஸ்டமர் வராங்க, பாக்கியா எப்படியும் முயற்சி செஞ்சு முன்னேறிடுவா அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பாக்கியாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தானே இவ்வளோ கஸ்டமர் வராங்க. கண்டிப்பாக ஆரோக்கியமான ருசியான சாப்பாடை பாக்கியா செஞ்சு தருவான்னு எல்லாரும் நம்புகிறாங்க. நாம் இதுவே போதும் பாக்கியாவுக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அங்கே நல்லபடியாக திறப்பு விழா எல்லாம் முடியுது. உடனே கோபி வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கும் வராரு. ஆனால் ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோவம் வருது. பாக்கியா அங்கே நிற்க கூட ஒரு இடம் இல்லாத இடத்துல நின்று வேலை செஞ்சிட்ருக்கா. சமைக்க கூட இடம் இல்லை. வந்த கஸ்டமரை எப்படி கவனிப்பா? எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட் ஓனராக இருந்தா அதெல்லாம் பார்க்க எனக்கு எவ்வளோ பெருமையாக இருந்தது. இப்போ சொந்தக்காரங்க கேட்டால் பாக்கியா ஹோட்டல் வச்சு நடத்துகிறான்னு சொன்னால் யாராவது என்னை மதிப்பாங்களா கோபி? ஆனால் நீங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமால இருக்கீங்க அப்படின்னு வீட்டுக்கு வந்த ஈஸ்வரி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோபியும், அம்மா இது பாக்கியாவோட விருப்பம், அவள் ஆசைப்பட்டு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்கா, இதில் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, இல்லை நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துருங்க. ஆனால் பாக்கியா கிட்ட இதை பற்றி நீங்கள் எந்த கேள்வியும் கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்ல, நான் இனி பாக்கியா கிட்ட பேச போகிறதும் இல்லை, பாக்கியா சமைச்சு கொடுக்குற சாப்பாடை சாப்பிட போகிறதும் இல்லை அப்படின்னு கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. ஆனால் பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக அங்கே தன்னுடைய புது ஹோட்டலில் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு எப்பயும் போல் வீட்டுக்கு வராங்க. உடனே அமிர்தா சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, முன்ன மாதிரியே இப்போ அந்த ஹோட்டலுக்காக எல்லா வேலையும் செய்யணும் இல்லம்மா அப்படின்னு சொல்ல, இனி நான் ரெஸ்ட் எடுத்தால் சரிப்பட்டு வராது, எனக்கு ரெஸ்டாரண்ட்டே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ எனக்காக ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டாவது இருக்குது, இந்த ஹோட்டல் மூலமாக எப்படி முன்னேறது அப்படின்ற யோசனை மட்டும்தான் இருக்குது. நாளைக்கு வேற இனியா வரேன்னு சொல்லியிருக்கிறதுனால இனியாவுக்கு தேவையான எல்லாத்தையும் சமைச்சு வைக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும், உனக்கு தான் இனியா மேலே அக்கறையே இல்லையே, அப்படி உண்மையான அக்கறை இருந்திருந்தா இந்த ஒரு சின்ன ஹோட்டலை ஆரம்பிச்சிருப்பியா? இந்த ஹோட்டலுக்கு நீ ஓனராக இருக்கிறதும் ஒன்று தான், வீட்டில் எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறதும் ஒன்று தான் அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாக்கியாவும், அத்தை என் பசங்களுக்கும் இனியாவுக்கும் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், என் பசங்க மேலேயும் இனியா மேலேயும் எனக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு இருக்கா என்ன? நீங்கள் உங்கள் பையன் கோபிக்கிட்ட மட்டும் உங்கள் அக்கறையை காமிங்க, வீட்டை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். நாளைக்கு இனியாவுக்கு சாப்பாடெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, நான் சீக்கிரமாக எந்திரிக்கணும், அதனால் நான் இப்போ போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும்போதே அங்கே கிளம்பி போயிடுறாங்க பாக்கியா. உடனே கோபியும், அம்மா நீங்கள் திருந்தவே மாட்டீங்கம்மா, எவ்வளவோ சொல்லிட்டேன், பாக்கியா சொல்கிறதும் சரிதானம்மா, பாக்கியா முன்னாடி இருந்தே வீட்டையும் பார்த்துக்கிட்டு தான் ஆரம்பித்த சின்ன சின்ன பிஸ்னஸையும் நல்லபடியாக தானே கவனிச்சிட்டு இருந்தா, இன்னுமா நீங்கள் பாக்கியாவை புரிஞ்சுக்காமல் இருக்கிறீங்க? நாளைக்கு இனியா வரும்போது இப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா, அப்புறம் இனியாவுக்கும் ரொம்ப மனசு வேதனையாக இருக்கும், பக்கத்தில் நிதிஷ் மாப்பிள்ள வேற இருப்பார், நம்ம குடும்பத்தை பற்றி தான் தப்பாக நினைப்பாங்க, சரி நான் கிளம்புறேன், நாளைக்கு இனியாவை பார்க்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபியும் கிளம்பிடுறாரு. அங்கே இனியா மறுபடியும் சுதாகரோட வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. இன்னைக்கு அம்மா புது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறாங்க, அங்கே போகணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன், அம்மாவும் வந்து என்னை கூப்பிட்டு போனாங்க, ஆனால் இன்னைக்கு நான் வருவேன்னு அம்மா ரொம்ப நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, என்னால் அங்கே போக முடியலையேன்னு மனசு வேதனைப்படுறாங்க இனியா. இதை பார்த்த நிதிஷ் உடனே சுதாகர் கிட்ட சொல்றாரு. உடனே சுதாகர் சிரிச்சுக்கிட்டே, பாக்கியா ஆரம்பிக்கிறதுலாம் ஒரு ரெஸ்டாரண்ட்டுன்னு நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே போகணும்னு வேற நினச்சிங்களா?
நீ தான் அந்த இனியாவை சமாளிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு இனியாவை அவங்க அம்மா அப்பான்னு எல்லாரையும் பார்க்க கூப்பிட்டு போயிட்டு வா, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்ல உடனே நிதிஷும் அதெல்லாம் சரிதான், பாக்கியா ஆண்டிக்கு அவங்க புது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சதுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணுமான்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், ஏற்கனவே அந்த புது ரெஸ்டாரண்ட்டுக்காக 50 லட்ச ரூபா பணத்தை பாக்கியலட்சுமிக்கு கொடுத்துருக்கேன். சொல்லப்போனால் நாம் பாக்கியலட்சுமியை ஏமாத்தலை, நாம தான் பாக்கியலட்சுமியால் ஏமாந்து போய் இருக்கோம். இன்னும் பாக்கியா மேலே இருக்கிற கோவம் எனக்கு குறையவே இல்லை. சொல்லப்போனால் இனியாவை அவங்க வீட்டுக்கு அனுப்பவும் எனக்கு விருப்பம் இல்லை. போனால் போதும் தான் இப்படி நான் ஒத்துக்கிட்டேன். நீ தான் இனியாவை சமாளிக்கணும். இந்த பாக்கியாவை பற்றி இனி என்கிட்ட பேசாதன்னு சொல்லிட்டு சுதாகர் கோவமா அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அழுதுட்டுருக்க இனியா கிட்ட, இனியா நீ கவலைப்படாத, நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு போகலாம், உங்கள் அம்மா கிட்ட நீ சொல்லி புரியவை, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சமாளிக்கிறாரு இங்கே வந்து நிதிஷும். அடுத்த நாள் இனியாவும் நிதிஷும் ரொம்ப சந்தோஷமா பாக்கியலட்சுமியோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே இனியா வரதை பார்த்துட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாக்கியாவும் இனியாவை பார்த்த உடனே இனியா வா இனியா அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லாருக்கும் காஃபியெல்லாம் கொடுக்குறாங்க. இனியா உனக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாத்தையும் நான் சமைச்சு வச்சுருக்கேன், நீ இன்னைக்கு சாப்பிட்டுட்டு தான் கிளம்பணும் அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா நீங்கள் என்னை தப்பாக நினைக்காதீங்க, இங்கே வந்து நான் சாப்பிடணும்னு நினச்சேன், ஆனால் நேற்று ரெஸ்டாரண்ட்டுக்கு வரலன்னு நீங்கள் ரொம்ப மனசு வேதனைப்பட்டிருப்பீங்கல்ல, என்னை மன்னிச்சிருங்கம்மா, ஒரு வேலையாக வெளியில் போயிருந்தேன், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தம்மான்னு சொல்ல, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ சந்தோஷமாக இருக்கல அதுவே போதும், நான் எப்படி உன்னை தப்பாக நினைப்பேன், நீ தான் மனசு வேதனைப்படுவேன்னு உன்னை பற்றியே தான் நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன் தெரியுமா இனியா அப்படின்னு சொல்ல, இப்படி இனியாவும் பாக்கியலட்சுமியும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே இங்கே கோபியும் நிதிஷ்கிட்ட சொல்கிறாரு, நேத்தே பாக்கியாவோட அந்த ஹோட்டல் திறப்பு விழாக்கு நீங்கள்லாம் வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, இல்லை அப்பாவுக்கும் வேலை இருந்தது, அம்மாவும் வெளியில் போயிருந்தாங்க, நாங்களும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தோம், அதான் இன்னைக்கு இனியாவை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே ஈஸ்வரி மெதுவாக நிதிஷ்கிட்ட கேட்குறாங்க, சம்மந்திக்கு எங்கள் மேலே கோவம் இல்லைல்ல, அதனால தான் நீங்கள் நேற்று ரெஸ்டாரண்ட்டுக்கு வரலையோ அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா இந்த பாக்கியலட்சுமி யார் பேச்சையும் கேட்காம எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாமல் பாக்கியலட்சுமி யோசிக்கிற எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லும்போது, என்ன பாட்டி பேசுகிறீங்க, அம்மா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கும் ஏன் மாமனார் கோவப்படுறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, உடனே ஈஸ்வரி ரொம்ப கோவமா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு உங்கள் அம்மா பாக்கியலட்சுமி ஓனராக இருந்தா, ஆனால் இப்போ இந்த சின்ன ஹோட்டலை ஆரம்பித்து அந்த ஹோட்டலுக்கு ஓனர் ஆகணுன்ற அவசியமே இல்லையே, ஏதோ புது ரெஸ்டாரண்ட்டையும் உனக்காக பாக்கியலட்சுமி கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு கிஃப்டாக கொடுத்தாச்சு, ஏற்கனவே நடத்திட்டு இருந்த அந்த ரெஸ்டாரண்ட்டையும் ஓனர் யாருக்கோ கொடுத்துட்டாராம், இப்போ எந்த வேலையும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே பாக்கியா வீட்லேயே இருக்கட்டும்னு சொன்னால் யார் பேச்சையும் கேட்காம இந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும்னு இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கா.
இங்கே சம்மந்தி ஏற்கனவே நம்ம குடும்பத்து மேலே உள்ள அக்கறையிலையும் பாக்கியா மேலே உள்ள அக்கறையிலையும் இந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்த நீங்கள் இந்த சின்ன ஹோட்டலை ஆரம்பிக்கிறமான்னு கேள்வி கேட்டதுக்கு பாக்கியா புரிஞ்சுக்காம அந்த பேச்சு பேசிட்டு வந்திருக்கா. அதனால தான் சம்மந்தி எங்கள் மேலே கோவமாக இருக்காங்களான்னு கேட்டேன் அப்படின்னு எல்லா உண்மையும் இனியா முன்னாடி ஈஸ்வரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அப்போ அம்மாவும் இந்த உண்மையை சொல்லலை, நம்ம மாமனார் வீட்டில் உள்ளவங்களும் இந்த உண்மையை சொல்லாமல் மறைச்சிருக்காங்களா, இதெல்லாம் நிதிஷ்க்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி இங்கே இனியாவும் நிதிஷை பார்க்குறாங்க. இனியா ஏதாவது கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்லன்னு இங்கே நிதிஷ் தலை குனிஞ்சு இருக்க உடனே ரொம்ப கோவமா இங்கே இனியா, அப்பா என்னப்பா இது, பாட்டி என்னென்னமோ சொல்கிறாங்க, அம்மா இப்போ மூணாவது ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சந்தோஷப்பட்டா ஏற்கனவே இருந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கும் இப்போ அம்மா அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்தலையா, என்னதான் பிரச்சனை, என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்க உடனே கோபியும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா இனியா, இங்கே பாட்டி ஏதோ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா இனியா என்னவோ சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்கானா, ஏம்மா இப்படி செய்கிறீங்கன்னு கேட்கும்போது ஆமாம் இனியா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு இங்கே ஈஸ்வரியும் சமாளிக்கிறாங்க. இல்லைப்பா ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல யாருமே பதில் பேசாமல் எல்லாரும் அமைதியாக இருக்க உடனே எழில் சொல்கிறாரு, ஆமாம் இனியா நான் சொல்கிறேன் என்னெல்லாம் நடந்ததுன்னு நான் தெளிவாக உனக்கு சொல்கிறேன்னு. ஏற்கனவே இனியாவோட கல்யாணத்தில் என்னெல்லாம் சுதாகர் பிரச்சனை செஞ்சார், எப்படி ஏமாற்றி பாக்கியா கிட்ட கையெழுத்து வாங்கினாருன்னு ஒவ்வொன்றையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு இங்கே வந்து எழில். இதை கேட்டுட்டு இங்கே இனியாவும் அண்ணன் என்னென்ன சொல்கிற, புது ரெஸ்டாரண்ட்டை அம்மா எனக்காக கிஃப்டாக கொடுத்துருக்காங்களா, அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன, ஏற்கனவே அந்த ஹோட்டலோட ரெஸ்டாரண்ட்டோட பேரை கூட மாற்ற வேண்டான்ல நான் சொன்னேன், அம்மா என்னம்மா எனக்காக நீ இவ்வளோ செஞ்சுருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு அழுகுறாங்க. அது இருக்கட்டும், பழைய ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் நல்லா தானே நடத்திட்டு இருந்தீங்க, அதையுமாமா அந்த ஹோட்டல் ஓனர் வந்து நம்மக்கிட்ட இருந்து வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. நீ எவ்வளோ நல்லா இருந்தம்மா, எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா தான் இப்போ ஒரு சின்ன ஹோட்டலுக்கு ஓனராக இருக்க, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், எனக்கு இப்படி ஒரு கல்யாணம் நடக்காமல் இருந்திருந்தா நீ நல்லா இருந்திருப்பீங்க, நீங்கள் அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராகவே இருந்திருப்பீங்கல்லம்மா, எனக்கு எதுக்குமா கிஃப்ட்டு, நான் என்ன அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்க போகிறேன்னா இல்லை ஓனராக இருக்க போகிறேன்னா, அப்போ என் மாமனார் ஏமாற்றி பொய் சொல்லி அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்காராமா, இப்போ வரைக்கும் இந்த உண்மையை ஏன் நிதிஷோட அப்பா அம்மான்னு யாருமே என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டாங்கம்மா, ஆனால் கண்டிப்பாக இதுக்கு சரியான பதில் நான் கேட்க தான் செய்வேன், உனக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் திருப்பி வாங்கி தருவேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த நிதிஷ் யோசிக்கிறாரு, என்னது இது, இங்கே இனியாவை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் இனியா சந்தோஷமாக இருப்பான்னு நினச்சா அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனை, உண்மையெல்லாம் இனியாவுக்கு தெரிஞ்சிருச்சு, இனி வீட்டுக்கு வந்தால் அப்பா கிட்டையும் என்கிட்டையும் கேள்வி கேட்டு இனியா எதுவும் பிரச்சனை செய்வாளான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு நிதிஷ். உடனே பாக்கியாவும் வேண்டாம் இனியா, நான் தான் இப்போ புதுசாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்கேன்ல, புது ரெஸ்டாரண்ட்டுக்காக ஓ மாமனார் கிட்டேருந்து 50 லட்ச ரூபா பணமும் வாங்கியிருக்கேன், அப்புறம் நான் எதுக்காக அதை பற்றிலாம் யோசிக்கணும்னு கேட்க, அம்மா 50 லட்ச ரூபா பணத்தை நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா உங்களை ஏமாத்துறதுக்காக வாங்கியிருக்கீங்க. ஆனால் கஷ்டப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தது நீங்கள். எனக்கு கிஃப்டாக கேட்டு ஏமாற்றி வாங்கினது என் மாமனார். அதுக்கு அவர் பதில் சொல்லி தானே ஆகணும். அப்போ என் கல்யாணத்தை ஒரு காரணமாக வச்சு தான் நம்ம குடும்பத்தையே சுதாகர் ஏமாத்திருக்காரு. இது எல்லாம் நிதிஷுக்கும் தெரிஞ்சிருக்குமா? ஆனால் அவரும் சொல்லாமல் என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்காரு போல. சரிம்மா நான் கிளம்புறேன்னு சொல்ல உடனே பாக்கியா கண் கலங்கிக்கிட்டே, நான் இப்போ சொல்கிறத கேளு. நான் இது எல்லாமே உனக்காகவும் நீ அந்த வீட்டில் சந்தோஷமாக பிரச்சனை இல்லாமல் வாழணுன்றதுக்காகவும் தான் செஞ்சேன். இல்லைனா சுதாகர் என்னை ஏமாத்தின எல்லாத்தையும் நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேனே. வேண்டாம் இனியா, நீ யார்கிட்டையும் எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாது. நீ அங்கே சந்தோஷமாக நிதிஷ் கூட வாழணும் அப்படின்னு சொல்ல, நான் கண்டிப்பாக சந்தோஷமாக தாம்மா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ முதல்ல சாப்பிடவா அப்படின்னு கேட்க, நான் இப்போ நிம்மதியாக இல்லை. உனக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கிற வரைக்கும் நான் இங்கே வீட்டு பக்கமே வரமாட்டேம்மா, வாங்க நிதிஷ் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷையும் மறுபடியும் இங்கே சுதாகரோட வீட்டுக்கு ரொம்ப கோவமாக இங்கே இனியா கிளம்பி போகிறாங்க. அங்கே சுதாகரும் இனியாவை பார்த்த உடனே, என்னம்மா இனியா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உன் பாட்டிக்கிட்ட பேசுனியா? இன்னும் கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்ல, எல்லாம் சரிதான், எல்லாரும் நல்லா இருக்காங்க, அங்கேயே இருக்கணும் தான் எனக்கு ஆசை. ஆனால் நீங்கள் எதுக்காக பொய் சொல்லி என்னையும் என் குடும்பத்தையும் ஏமாற்றணும்? நீங்கள் செஞ்சதெல்லாம் ஏன் என்கிட்ட மறைச்சிங்க அப்படின்னு கேள்வி கேட்க உடனே சுதாகரும், என்னம்மா உன் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? என்ன நிதிஷ் இங்கே இனியா என்னென்னோ கேள்வி கேட்குறா அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ அவங்க குடும்பத்தை ஏமாற்றி புது ரெஸ்டாரண்ட்டை வாங்கின விஷயம் இனியாவுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கா. நாம் யாரையும் ஏமாத்தலைன்னு சொன்னாலும் இனியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்ல, உடனே நான் சொல்லி புரிய வைக்கிறேன். நான் ஏமா ஏமாற்றணும்? உங்கள் அம்மாவே தான் உனக்கு கிஃப்டாக அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தாங்க. அதுவும் பத்தாதுன்னு அங்கே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு 50 லட்ச ரூபா பணத்தையும் வாங்கிட்டாங்க. இப்போ இதுக்கு என்னமா பதில் சொல்ல போகிறேன்னு கேட்க, 50 லட்ச ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஏமாத்திருக்கீங்க, அதனால் கொடுத்தீங்க. ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சது எங்கள் அம்மா தானே, எனக்காகன்னு சொல்லி எதுக்காக நீங்கள் வாங்கணும்? நான் அப்படி உங்களை வாங்க சொல்லவும் இல்லை, எங்கள் அம்மாவே விருப்பப்பட்ட அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுக்கவும் இல்லையே. நீங்கள் செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு தானே. உண்மையாகவே உங்கள் பையன் நிதிஷ் என்னை விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா, இல்லை பிஸ்னஸ்க்காக தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிங்களா? உண்மையை சொல்லாமல் நான் சும்மா விட மாட்டேன் உங்களை அப்படின்னு சுதாகர் கிட்ட ரொம்ப கோவமாக இங்கே வந்து இனியா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே இங்கே கோவமான சுதாகரும், ஆமாம் நான் உங்கள் அம்மாவை ஏமாத்தணும்னு நினச்சேன், ஆனால் நான் தான் இப்போ ஏமாந்து போய் நிற்கிறேன். 50 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போயிருக்காங்க உங்கள் அம்மா. இதுக்கு மேலேயும் அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி பேச உனக்கோ உங்கள் அம்மாவுக்கோ தகுதியே கிடையாது. சின்ன ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்க அந்த பாக்கியாவோட பொண்ணு தானே, உன்னெல்லாம் இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்ததே தப்புன்னு எனக்கு இப்போ தான் தோணுது. நான் வந்து பிஸ்னஸ்க்காக தான் இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சேன். இப்போ உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாரு சுதாகர். சுதாகரோட உண்மையான குணம் என்னன்னு ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க இங்கே வந்து இனியா. இதை பார்த்துட்டு இருந்த நிதிஷ் ரொம்ப கோவமா, போதும் இனியா, இதுக்கு மேலே எங்கள் அப்பாவை எதிர்த்து பேசி நீ கேள்வி கேட்கவே கூடாது. ஆமாம், எங்கள் அப்பா சொன்னாங்கன்னு தான் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். பிஸ்னஸ்க்காக தான் இந்த கல்யாண ஏற்பாடையும் என் அப்பா செஞ்சாங்க. எங்கள் கோவம் எல்லாமே உன் அம்மா மேலே தான். ஆனால் நீ இந்த வீட்டில் சந்தோஷமாக தானே இருக்க.
உங்கள் அம்மாவையும் உன் குடும்பத்தையும் எங்களுக்கு பிடிக்காது. அவங்கள அவமானப்படுத்தணும்னு நினச்சோம். ஆனால் உன் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை. இந்த வீட்டில் நீ எப்பயும் போல் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் உன் அம்மா மேலே இருக்கிற அக்கறையெல்லாம் சரியில்லை. நீங்கள் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணவே கூடாது. உங்கள் அம்மா இப்போ ஒரு சின்ன ஹோட்டலுக்கு ஓனராக இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க தானே. கேட்டப்பவே புது ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துருந்தாங்கன்னா நிறைய பணம் கிடச்சிருக்கும். உங்கள் அம்மாவும் வேற ஒரு பெரிய ஹோட்டலை ஆரம்பிச்சிருக்கலாம். பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு உங்கள் அம்மா ஓனராக இருந்திருப்பாங்க. நாங்கள் அவங்கள ஏமாற்றணும்னு நினைக்கல. இப்போ கூட உங்கள் அம்மா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை வாங்கிட்டாங்க. நீ போய் முதல்ல ரெஸ்ட் எடு. உன் குடும்பத்து மேலே உள்ள அக்கறையில் இப்படி எங்கள் அப்பாவை எதிர்த்து பேசினா அவ்வளவுதான் அப்படின்னு நிதிஷும் கோபமாக பேச உடனே இனியா சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் எல்லாரும் திட்டம் போட்டு தான் என்னை ஏமாத்திருக்கீங்க. நிதிஷ், உங்களெல்லாம் நம்புனல என்ன சொல்லணும். இப்போ என்ன, அந்த ரெஸ்டாரண்ட்டை எங்கள் அம்மா எனக்காக தானே கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ அது என்னுடைய ரெஸ்டாரண்ட் தானே. நீங்கள் எதுக்கு அதை நீங்கள் உங்கள் ரெஸ்டாரண்ட் கூட சேர்த்துக்கணும்? அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்களாம் எதுக்கு ஓனராக இருக்கணும்? எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த அந்த பெரிய ஹோட்டலுக்கு நான் ஓனராக இருக்கேன், அப்படி இல்லையா? அதை எங்கள் அம்மாவுக்கு நான் திருப்பி கொடுத்துருவேன். ஆமாம், அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் எங்கே? எங்கள் அம்மாவை ஏமாற்றி கையெழுத்து வாங்கினீங்களே, அந்த டாக்குமெண்ட்டை தரீங்களா? இல்லை எங்கள் அம்மாவை ஏமாற்றிருக்கீங்க, என்னையும் ஏமாற்றிருக்கீங்கன்னு சொல்லி நான் அப்புறம் உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு சுதாகரும், என்னது இது, இந்த பாக்கியா தான் இப்படிலாம் பேசுகிறானா, இந்த இனியா அமைதியாக இருப்பான்னு நினச்சா இனியா அதுக்கு மேலே பேசிகிட்டு இருக்கா, டாக்குமெண்ட்டெல்லாம் கேட்குறா, இந்த ரெஸ்டாரண்ட்டையும் பாக்கியாவுக்கு கொடுக்கணும்னு சொல்கிறா, ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி கோவமாக பார்க்க உடனே இங்கே சுதாகரும், வேண்டாமா இனியா, நீ இந்த வீட்டில் சந்தோஷமாக என் பையன் கூட வாழணும்னு நினைக்கிறேன். உன் குடும்பத்துக்கும் உன் அம்மா பாக்கியலட்சுமிக்கும் சப்போர்ட் பண்ணால் இந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்க முடியாது, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே ஈஸ்வரி, நான் வேற தேவையில்லாமல் இந்த இனியா கிட்ட என்னென்னமோ சொல்லிட்டேன், கோவமா வேற இனியா கிளம்பி போயிருக்கா, இனியாவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாதுல்ல அப்படின்ற மாதிரி யோசிக்க உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, இந்த அத்தை சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, இனியா அங்கே போய் என்ன பிரச்சனை செய்கிறாளோ, எழில் நீ என்னை கூட்டிகிட்டு போயேன், நான் அங்கே போனாதான் சரிப்பட்டு வரும், இல்லைனா இனியா கண்டிப்பாக பிரச்சனை செய்வான்னு சொல்லும்போது இங்கே கோபி, எழில், பாக்கியலட்சுமின்னு எல்லாருமே அங்கே சுதாகரோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே இனியா ரொம்ப கோவமாக சுதாகர் கிட்ட சொல்கிறாங்க, நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் பையன் கூட வாழலைனாலும் பரவாயில்ல, என் அம்மாவுக்கு செய்ய வேண்டியதை நான் கண்டிப்பாக செய்யணும். என் அம்மாவை நீங்கள் ஏமாத்திருக்கீங்க, அதனால் அந்த ரெஸ்டாரண்ட்டோட டாக்குமெண்ட் எனக்கு வரணும், இல்லைனா நான் சொன்னதை செய்வேன், நான் வந்து இந்த வீட்டோட மருமகளாக நடந்துக்க மாட்டேன், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல உடனே வேற வழி இல்லாமல் இங்கே நிதிஷோட அம்மாவும் அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து இங்கே இனியா கிட்ட கொடுத்துட்றாங்க. இதை பார்த்துட்டு சுதாகர் சொல்கிறாரு, என்ன இனியா, உங்கள் அம்மா தான் இவ்வளோ பிரச்சனை செய்கிறாங்கன்னா நீயும் இப்படி பேசுகிறல்ல, உங்கள் அம்மா இன்னும் எத்தனை ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தாலும் அந்த பாக்கியா நல்லபடியாக முன்னேற நான் விடவே மாட்டேன்.
அந்த பாக்கியலட்சுமியும் உன் குடும்பமும் என் முன்னாடி அவமானப்பட்டு நிற்க தான் போகிறாங்கன்னு அங்கே சுதாகர் பேசிகிட்டு இருக்கும்போதே பாக்கியா கோபின்னு எல்லாரும் அவங்க வீட்டுக்குள்ளே போக சுதாகரோட உண்மையான குணத்தை கோபியும் தெரிஞ்சுக்கிறாரு. இங்கே கோபி பேரதிர்ச்சியோட பார்க்குறாரு. உடனே இனியா அழுதுகிட்டே, அப்பா பார்த்தீங்களா இவங்க எல்லாரும் எப்படி பேசுகிறாங்கன்னு, அம்மா மேலே உள்ள கோவத்தில் அம்மாவை ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் மறுபடியும் ரெஸ்டாரண்ட் மூலமாக அம்மா முன்னேறவே கூடாதுன்னு என் மாமனார் அந்த பேச்சு பேசுகிறாரு. நான் சொல்கிறதெல்லாம் கேளுங்கப்பா, நம்புங்கப்பா, இவங்க எல்லாருமே திட்டம் போட்டு ஏமாத்திருக்காங்க. என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இந்த நிதிஷ் வந்து நினைக்கவும் இல்லை, அவங்க பிஸ்னஸ்க்காகவும் அம்மாவோடைய புது ரெஸ்டாரண்ட் வேணுன்றதுக்காகவும் தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்கப்பா. இப்போ தான் எனக்கே தெரிய வருது. ஆனால் அம்மாவோட அந்த புது ரெஸ்டாரண்ட் டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்குது. அம்மா எதுக்குப்பா அதை எனக்குன்னு கொடுக்கணும்? நான் கேட்கவே இல்லையே. அம்மா இந்த ரெஸ்டாரண்ட்டையும் நீங்கள் தான் நடத்தணும். அது மட்டும் இல்லாமல் அதில் கண்டிப்பாக இவங்க ஆளுங்க இருந்தாலும் அவங்கள வெளியில் அனுப்பிடலாமா? இனி அந்த புது ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் நீங்கள் தாம்மா அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே அந்த டாக்குமெண்ட்டை பாக்கியா கிட்ட கொடுக்க பாக்கியா பேரதிர்ச்சியோட அதெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. என்ன இனியா, நீ என்ன செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு கேட்க, அம்மா நீங்கள் எனக்கு எல்லாம் செஞ்சீங்க, நான் நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே இப்படியெல்லாம் செஞ்சீங்க. ஆனால் இவங்க எல்லாரும் உங்களுக்கு எதிராக எல்லா திட்டத்தையும் போட்டுட்ருக்காங்க, நான் எப்படிம்மா சும்மா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்டை பாக்கியா கிட்ட கொடுக்க பாக்கியா ஒன்றும் புரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. இனியாவோட வாழ்க்கை என்னாகும், இனியா இப்படிலாம் செஞ்சிருக்காளே அப்படின்ற மாதிரி அங்கே போன எழில் கோபி பாக்கியான்னு என்ன யோசிக்க என்ன பேசன்னு கூட தெரியாமல் நிற்கிறாங்க. உடனே சுதாகரும் இங்கே கோபியை பார்த்து கேட்குறாரு, ஆமாம் உங்கள் பொண்ணை அனுப்பி எப்படியோ உங்கள் ரெஸ்டாரண்ட்டை மறுபடியும் வாங்கணும்னு திட்டம் போட்டுட்டீங்களா பாக்கியா அப்படின்னு கேட்க உடனே அதுக்கு கோபி சொல்கிறாரு, நீங்கள் யார் என்ன ஏதுன்ற உண்மை எனக்கு இப்போ தான் சம்மந்தி தெரிய வந்திருக்கு. பாக்கியாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சது நீங்கள், ஏமாற்றி அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கினது நீங்கள், பாக்கியா செஞ்சதில் எந்த தப்பும் இல்லை, பாக்கியாவை பற்றி பேச உங்களுக்கு தான் சம்மந்தி தகுதியே இல்லை அப்படின்னு ரொம்ப கோவமாக பேச இங்கே உடனே இனியாவும் அப்பா வேண்டாப்பா நம்ம வீட்டுக்கே கிளம்பி போயிடலாம் அப்படின்னு இனியா இப்படி ஒரு முடிவெடுத்ததுனால பதில் பேச முடியாமல் இங்கே கோபியும் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. இங்கே திரும்பி வந்த இனியா இப்படி உண்மையை கண்டுபிடிச்சி சுதாகரை வெளுத்து வாங்கி புது ரெஸ்டாரண்ட்டோட டாக்குமெண்ட்டையும் பாக்கியா கிட்ட கொடுப்பாங்க அப்படின்ற எதையும் எதிர்பார்க்காத சுதாகர் பாக்கியா முன்னாடி மறுபடியும் அவமானப்பட்டு நின்னாலும், என் பொண்ணு இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, இனியா சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு நினச்சேன், ஆனால் இனியா எனக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுக்கணும்னு சொல்லி இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாளே அப்படின்ற மாதிரி பாக்கியா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. ஆனால் என் அம்மாவுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சுருக்கேன் அப்படின்னு இனியா சந்தோஷப்படுறாங்க.